அதிகாரம் இருந்தும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யாத அரசாங்கம் எழுந்துள்ள கண்டனம். ஹட்டன் டிக்கோயா நகர சபை தேசிய மக்கள் சக்தி வசம். தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி விவகாரம் துமிந்தவுக்கு விளக்கமறியல் மீண்டும் நீடிப்பு. செம்மணி மனித புதைகுழியில் இன்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளின் விவரம் வெளியானது. உப்புக்கான அதிகபட்ச விலை நிர்ணயம். ஹெகலியவின் குடும்பம் தொடர்பாக Colombo மேல் நீதிமன்றம் எடுத்துள்ள நடவடிக்கை. ஐநா மனித உரிமை ஆணையாளர் அரசாங்கத்திடம் விடுத்த கோரிக்கை. அதிகாரம் இருந்தும் அரசாங்கத்தால் தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியவில்லை என்று குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயற்பாட்டாளர் கோமகன் தெரிவித்துள்ளார்.
முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக குரல் அற்றவரின் குரல் அமைப்பு தொடர்ச்சியாக தன்னுடைய பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. அந்த பணியின் ஒரு நிமித்தம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகளுக்கான மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அவர்கள் நேற்று யாழ் மாவட்டத்துக்கு வருகை தந்திருந்த நேரம் தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பான கோரிக்கை அடங்கிய கடிதம் மற்றும் அவர்களுடைய பெயர் பட்டியலினை கையளித்து அவருடைய விடுதலை தொடர்பாக நேரில் சந்தித்து கையளித்திருந்தனர் நாங்கள். அதே நேரம் கடந்த தை மாதம் எட்டாம் தேதி மின்னஞ்சல் ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நீதியமைச்சர்களுக்கு நாங்கள் இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பி வைத்திருந்த நாங்கள். அதன் தொடர்ச்சியாக பங்குனி மாதம் பிரதமர் அவர்களை நேரில் சந்திச்சும் கோரிக்கைகள் அடங்கிய பெயர் பட்டியலுடன் முன்வைத்திருந்த நாங்கள். அதனையும் ஐக்கிய நாடுகளுக்கான ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்த நாங்கள். இது ஊடாக இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற செய்தியையும் கூறியிருந்தோம். அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக செவிமடுத்து கேட்டு அறிந்து கொண்டார். எனவே தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயம் பிரதானப்படுத்தப்பட வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தும் அந்த இந்த நேரம் இந்த அரசு வந்தது வாக்குறுதிகளோடு வந்து ஆசனமேறி இருந்தது அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதாக. ஆனால் இதுவரைக்கும் ஒரு அரசியல் கைதி கூட விடுவிக்கப்படவில்லை என்ற ஒரு செய்தி தொடர்ச்சியாக ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கின்றது. இதே நேரம் கடந்த காலங்களில் தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோட நேரடியாக கூட ஆட்சிக்கு வர முதல் தொடர்பு கொண்டு கதைத்த பொழுது தாங்கள் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை தருவதாக அந்த நேரத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள். அதே நேரம் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களை நான் நேரில் சந்தித்து கைதிகள் தொடர்பான விடுதலையை கோரியிருந்த பொழுது தாங்கள் எங்களை விட கைதிகள் விடயத்திலே கவனம் எடுப்பதாகவும் கடந்த காலங்களில் தாங்கள் தான் இந்த கைதிகள் விடுதலைக்கான வலுவான கோரிக்கைகளை முன்வைத்து வந்ததாகவும் கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது அதே அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்த பின்னர் ஆனால் இந்த கைதிகள் விடுதலை இன்னும் சாத்தியப்படவில்லை. முப்பது ஆண்டுகள் கழிந்த நிலையில் மீதமுள்ள இன்னும் பத்து தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். எனவே போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கழிந்துள்ள இந்த நேரத்தில் அரசியல் கைதிகளை விடுதலை செய்து எங்களுக்கு ஒரு இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு நல்லெண்ண சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த அரசிடமும் சர்வதேச சமூகத்தினரிடம் இந்த ஐக்கிய நாடுகள் ஆணையாளரிடமும் நாங்கள் கோரிக்கையினை வலுவாக முன்வைத்து முன்வைக்கிறோம்.
ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் புதிய தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் சுரேந்திர ஆராய்ச்சிக்கே அசோக கருணாரட்ன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஹட்டன் டிக்கோயா நகர சபைக்கு தெரிவான உறுப்பினர்களின் தலைவர் உபதலைவர் தெரிவு டிக்கோயா நகர சபை கேட்பு கூடத்தில் நடைபெற்றது. அதே நேரத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உறுப்பினர் பெருமாள் சுரேந்திரன் சபையின் உபதலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக சுரேந்திர ஆராய்ச்சிகே அசோக கருணாரத்ன, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக அழகுமுத்து நந்தகுமார் ஆகியோர் தலைவருக்காக போட்டியிட்டனர். இதில் திறந்த வாக்கெடுப்பிற்கு எட்டு வாக்குகள் கிடைக்கப்பெற்றதால் இந்த வாக்கெடுப்பு இடம்பெற்றது. இதில் எட்டு வாக்குகளை பெற்று சபையின் தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் சுரேந்திர ஆராய்ச்சிக்கே அசோக கருணாரத்ன தெரிவு செய்யப்பட்டார். எதிராக போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக அழகுமுத்து நந்தகுமார் ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். இதே இந்த சபைக்கு உபதலைவர் தெரிவில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக பெருமாள் சுரேந்திரன் பெயர் முன்மொழியப்பட்டது. அதனையடுத்து ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக செல்லையா யோகேஸ்வரம் பெயர் முன்மொழியப்பட்டது. இதன்போது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக பெருமாள் சுரேந்திரன் எட்டு வாக்குகளை பெற்று சபையின் உபத்தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக செல்லையா யோகேஸ்வரம் ஏழு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை எதிர்வரும் ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள துமிந்த திசாநாயக்க இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Colombo இல் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரில் இருந்த பெண்ணிடமிருந்து தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க Colombo பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் வைத்து மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த துமிந்த திசாநாயக்க சுவையினம் காரணமாக மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் மகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டு தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இன்று கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட மூன்று மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு இன்று காலை ஆரம்பமானது. இதன்போதே கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட மூன்று மனித எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை செம்மணி மனித புதைகுழியில் இருபத்தி இரண்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை நேரில் பார்வையிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நுகர்வோர் விவகார அதிகார சபையுடன் எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின்படி சந்தையில் உப்பு விலையை குறைக்கும் வகையில் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகளுக்கு உட்படுத்தப்பட்டு உப்பு விநியோகிக்கப்படும் என்று இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் சமீபத்தில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தியதால் போதுமான உப்பு இருப்புகள் கிடைத்துள்ளன. எனவே இறக்குமதி செய்யப்பட்ட பொதி செய்யப்பட்ட உப்புக்கான விலை பின்வரும் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகளுக்கு உட்பட்டு உடனடியாக தொடங்கப்பட்டுள்ளது என்று சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் கட்டி உப்பு ரூபாய் நூற்று எண்பது, ஒரு கிலோகிராம் தூள் உப்பு இருநூற்று நாற்பது, நானூறு கிராம் உப்புத்தூள் ரூபாய் நூற்று இருபது ஆகிய விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம். மேற்கண்ட விலையில் பொதியிடப்பட்ட உப்பு நாடு முழுவதும் விநியோகிக்க பல நாட்கள் ஆகலாம். அதன் பிறகு நுகர்வோர் நாடு முழுவதும் மேற்கூறிய விலையில் மேற்கண்ட உப்பை வாங்க வாய்ப்பு கிடைக்கும் என்று இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் ஐந்து பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் Colombo மேல் நீதிமன்றத்தில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, மூன்று மகள்கள் மற்றும் ஒரு மருமகன் மீது லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையகம் நாற்பத்தி மூன்று குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணையகத்தால் அவர்களின் சொத்துக்கள் பற்றிய விசாரணைகள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சமீபத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நியதிகளுக்கு அமைய உள்நாட்டு விசாரணை பொறிமுறையின் கீழ் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் உள்நாட்டு ரீதியான விசாரணை பொறிமுறை அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணை பொறிமுறை சர்வதேச நியமனங்களுக்கு உட்பட்ட வகையில் அமையப்பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான ஓர் பொறிமுறையை உருவாக்குவதற்குள் இலங்கை சர்வதேச ஒத்துழைப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் ஆன்லைன் பாதுகாப்பு சட்டம் என்பவற்றை ரத்து செய்யுமாறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.